என் பெயர் கே மோனிகா.
சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறோம்.
ஆறாம்
தே- தேர்தல் விழிப்புணர்வு வினாடி வினா. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு எது?
இந்தியா.
எந்த சட்டம் வாக்களிப்பது ஒவ்வொருவரின் உரிமை என கூறுகிறது?
மக்கள் பிரதிநிதித்துவம் சட்டம்.
நோட்டா என்பதன் விளக்கம் கூறுக.
நோட்டா நோ ஆப்ஷன் எப்போ மேலே உள்ள யாருக்கும் வாக்கு இல்லை.
அரசியல் கட்சிக்கான சின்னங்கள் யாரால் ஒதுக்கப்பட்டது?
இந்திய தேர்தல் ஆணையம்.
வாக்காளர் தினம் எப்போது நடைபெறுகிறது?
ஜனவரி இருபத்தைந்து.
இவிஎம் என்பதன் விளக்கம் கூறுக.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம்.
வாக்களிப்பதற்கான குறைந்தபட்ச வயது என்ன?
பதினெட்டு.
வாக்களிப்பதற்கான மக்களவை, லோக்சபா தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்ச வயது என்ன?
இருபத்தைந்து வயது.
மு- முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையரின் பெயர் என்ன?
ரமாதேவி.
பயன்படுத்தும் பயன்படுத்தும் அழியாத மையில் பயன்படும் ரசாயனம் எது?
ராம் சரண் நேகி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். தேர்தல் விழிப்புணர்வு கவிதை. ஆட்சிக்கு வந்தவுடன் மிதிக்கும் பாதம் காசுக்காக ஓட்டு போட்டு கவுந்தது போதும். ஆட்சிக்கு வந்தவுடன் மிதிக்கும் பாதம் காசுக்காக ஓட்டு போட்டு கவுந்தது போதும். நாமும் நாடும் வளர வாங்காதே நோட்டு, உனது உரிமை குரலை வாக்கில் காட்டு. நாமும் நாடும் வளர வாங்காதே நோட்டு, உனது உரிமை குரலை வாக்கில் காட்டு. கரைப்படியார் களை எடுக்க இன்று கரை காணட்டும் நம் கைகள். கரைப்படியார் களை எடுக்க இன்று கரை காணட்டும் நம் கைகள். நாட்டை ஆள்பவரை குறை சாட்டல் முறையில்லை. நாட்டை ஆள்பவரை குறை சாட்டல் முறையில்லை. இன்று கரை காண கருத்துடையார், இன்று கரை காண கருத்துடையார். நாட்டின் ஏற்றத்தின் பல படிகள் காண நாமாவும் மாற்றத்தின் முதல் படியார். இன்று கரை காண கருத்துடையார். நாட்டின் ஏற்றத்தின் பல படிகள் காண நாமாவும் மாற்றத்தின் முதல் படியார். விடுமுறை நாள் இன்று வெட்டியாய் பொழுதுபோக்காற்று. விடுமுறை நாள் இன்று வெட்டியாய் பொழுதுபோக்காற்று. உணர்வீர் ஜனநாயகம் என்று நாட்டின் பழுது நீக்க என்று. உணர்வீர் ஜனநாயகம் என்று நாட்டின் பழுது நீக்க என்று. வாக்களிப்பது நமது உரிமை, அதை முறை தவறாமல் போடுவது நமது கடமை. வாக்களிப்பது நமது உரிமை, அதை முறை தவறாமல் போடுவது நமது கடமை. உண்மையாய் வாக்களிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன் என்று. உண்மையாய் வாக்களிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன் என்று. பணம் வாங்காமல் வாக்களிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன் என்று. பணம் வாங்காமல் வாக்களிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன் என்று. நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்று உறுதி கூறுகிறோம் என்று. நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்று உறுதி கூறுகிறோம் என்று. நன்றி, வணக்கம்.